டிரம்ப் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு காரணமா இந்தியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னே சொல்லலாம். இந்தியர்களுக்கு மட்டும் கிடையாது, அங்க student visa யூஸ் பண்றவங்க, H1B visa use பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு வித குட் நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவில பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த மசோதாவிற்கு எலன் மஸ்க் கூட எதிர்ப்புகளை தெரிவிச்சாரு. இவங்க இரண்டு பேருக்கும் இருந்த அந்த சண்டைக்கு ஆரம்பமே இந்த மசோதா அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த மசோதா அமெரிக்கா செலவினங்களை குறைக்காது அப்படிங்கறத எலன் மஸ்க் சொல்லி இருந்தாரு. ஆனா இந்த மசோதாவை பத்தி எலன் மஸ்க் நல்லாவே தெரியும், அவர்கிட்ட இந்த மசோதா பத்தி சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு டிரம்ப் சொல்லி இருந்தாரு. ஆனா எலன் மஸ்க் என்ன சொன்னார்னா, என்கிட்ட இந்த மசோதாவை பத்தி யாருமே எந்த டாக்குமெண்ட்ஸ் கூட காட்டல, எனக்கு இதை பத்தி தெரியாது, ஆனா இது அமெரிக்காவுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னோட எதிர்ப்புகளை தெரிவிச்சிருந்தாரு. இங்க இருந்துதான் இவர்கள் இருவருக்குமே வந்து அந்த சண்டை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு சொல்லலாம். பல்வேறு கட்ட எதிர்ப்புகளுக்கு மத்தியில இப்ப இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. நிறைய ஆதரவு குரல்களும் இருக்கு, எதிர்ப்பு குரல்களும் இருந்திருக்கு. 4 ஓட்டு வித்தியாசத்துல இப்ப இந்த வாக்கெடுப்பெல்லாம் எடுக்கப்பட்ட பிறகு அமெரிக்காவுல இந்த ஒன் bigbeautifullbill அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஒரு மசோதானால என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, வரி சலுகைகள், எல்லை பாதுகாப்பு செலவினங்கள் குறைப்பு, சட்டவிரோதமா குடியேறுவதை தவிர்க்க $350 பில்லியன் ஒதுக்கீடு செய்வது போன்ற அம்சங்கள் நிறைந்த செலவு குறைப்பு மசோதா தான் இந்த ஒன் bigbeautifullbill அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த மசோதாவுக்கு ஜனநாயக கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. மொத்தமா இந்த மசோதாவுக்கு ஆதரவாக 218 வாக்குகளும் இருந்திருக்கிறது, எதிராக 214 வாக்குகளும் இருந்திருக்கிறது. வெறும் 4 வாக்குகள் வித்தியாசத்துல மசோதா நிறைவேற்றப்பட்டதாக தற்போது அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. சோ அமெரிக்காவுல நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதானால இந்தியர்களுக்கு என்ன பயன், அமெரிக்காவில இருக்கக்கூடிய மற்ற வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கு என்ன பயன் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, அமெரிக்காவில இருக்கக்கூடிய இந்தியர்களா இருக்கட்டும் மற்ற வெளிநாட்டை சேர்ந்தவர்களும் தங்களோட குடும்பத்துக்கு பணம் அனுப்பும் போது அதுல வந்து 5% வந்து வரி முதல்ல கட்ட வேண்டியதா இருந்துச்சு. இப்போ அதை குறைச்சிருக்கிறாங்க, 1% குறைச்சிருக்காங்க. அவர்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த 2024ல வெளிநாடுகள்ல இருக்கக்கூடியவங்க தங்களோட சொந்த நாடுகளுக்கு அதிக அளவு பணம் அனுப்பியதுல இந்தியர்கள் முதலிடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ முன்னதாக வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்ப 5% வந்து நம்ம வரி கட்ட வேண்டியதா இருந்தது. இப்ப இது குறைக்கப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால 45 லட்சம் இந்தியர்கள் வந்து இதனால பயனடைவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலுமே இப்ப கிடைச்சிருக்கு. இந்த மசோதானால அங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் அவங்களுக்கு மட்டும் இல்ல, H1B visa use பண்ணிருக்கவங்களும் சரி, student visa யூஸ் பண்ணிருக்கிறவங்களும் தங்களோட குடும்பத்துக்கு பணம் அனுப்பும் போது அவங்களுக்கும் இந்த வரி சலுகைகள் பொருந்தும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. சோ அமெரிக்காவில நிறைய இந்தியர்கள் இருக்கிறாங்க, அதுல ஐடி துறையில நிறைய பேர் பணியாற்றிட்டு வராங்க. அவங்க எல்லாருமே தங்களோட ஃபேமிலிக்கு மணி அனுப்பும் போது இவ்வளவு வரி கட்டணும் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப அதை குறைச்சிருக்கனால இவங்க எல்லாருக்குமே இந்த மசோதா வந்து ஒரு பயனுள்ள மசோதாகத்தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.